Welcome to all. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறளில் வந்து கல்விங்கிற அதிகாரத்தில் இருக்கிற கேள்விகள் பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. tnpsc exam ரிலேட்டடான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அது உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் எது? கல்வி. ஓகேங்களா? கல்வி தான் வந்து ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம். அடுத்தது, மனிதர்களுக்கு இரண்டு கண்களாக கூறப்படுவது எது அப்படின்னா எண்ணும் எழுத்தும். மனிதர்களுக்கு இரு கண்களாக கூறப்படுவது வந்து எண்ணும் எழுத்தும் அப்படின்னு யார் சொல்கிறாரு? திருவள்ளுவர். அடுத்தது, கசடு என்ற சொல்லின் பொருள் யாது? கசடு அப்படின்னா குற்றம். ஓகேங்களா? கசடுனா என்ன? குற்றம். கற்க கசடற கற்பவை கற்றபின் இவ்வடிகளுக்கு சரியான விடையை தேர்ந்தெடு. ஓகேங்களா? இங்கே என்னென்ன வருதுன்னு பாருங்கள். எதுகையும் வருது, மோனையும் வருது. ஓகேங்களா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நான்குலுமே வந்து கா வந்திருக்கு. அப்போ அது என்ன மோனை? முற்று மோனை. ஓகேங்களா? அடுத்தது கற்க கற்பவை கற்றபின் என்னது? 1 3 4. ஓகேங்களா? 1 3 4 வந்திருக்கு அப்படின்னா அது என்ன எதுகை? மேற்கதுவாய். ஓகேங்களா? இப்போ ஏவும் சியும் சரி. ஓகேங்களா? ஏ மற்றும் சி. ஓகேங்களாப்பா? இங்கே பாருங்கள், கா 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 நான்குலுமே வந்து கா வந்துருந்துச்சு அப்படின்னா அது வந்து முற்றுமோனை. அடுத்தது 1 3 4 இதில் வந்துருந்தது அப்படின்னா அது என்னது? இதில் வந்து மூணுலேயுமே வந்து இர் வந்திருக்கா? 1லேயும் 3லேயும் 4லேயும் ரெண்டாவது எழுத்து வந்து இர் வந்திருக்கிறதுனால அது வந்து மேற்கதுவாய் எதுகை. ஓகேங்களா? அப்போ ஏவும் சியும் சரி. அடுத்தது பாருங்கள், கற்றவர்கள் முகத்தில் இருப்பது இரண்டு கண்கள், கல்லாதவர் முகத்தில் இருப்பது எவை என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? இரண்டு புண்கள். ஓகேங்களா? கற்றவர்கள் முகத்தில் இருப்பது வந்து கண்கள்ங்கிறாங்க. அதே மாதிரி கல்லாதவர்கள் முகத்தில் இருப்பது வந்து இரண்டு புண்கள்னு திருவள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? அடுத்தது மாந்தர். மாந்தர் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா மக்கள். ஓகேங்களா? மாந்தர்ங்கிற சொல்லோட பொருள் வந்து மக்கள். அடுத்தது, கல்வியால் யார் இன்பம் அடைவதனை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவர். உலகம். ஓகேங்களா? கல்வியால் யார் இன்பம் அடைவதை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவனா உலகம். ஓகேங்களா? கல்வி என்னும் அதிகாரம் எந்த பகுப்பை சேர்ந்தது அப்படின்னா பொருட்பால். ஓகேங்களா? கல்விங்கிற அதிகாரம் வந்து பொருட்பால் பகுப்பை சேர்ந்தது. அடுத்தது, உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றுங்கற்றார் கடையரே இக்குறளில் விடுபட்ட சொற்களை தேர்க. ஓகேங்களா? லாஸ்ட் ரெண்டு வார்த்தை இல்லைல்ல, அந்த என்ன வார்த்தை அப்படின்னா கல்லாதவர். ஓகேங்களா? உடையார் முன் இல்லார் போல் ஏற்றங்கற்று கற்றார் கடையரே கல்லாதவர். அடுத்தது பாருங்க, கடையர் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா தாழ்ந்தவர். கடையர்னா என்ன? தாழ்ந்தவர். மாந்தர்னா மக்கள். 7 பிறவிகளுக்கும் பாதுகாப்பு தருவது எது? 7 பிறவிகளுக்கும் பாதுகாப்பு தருவது வந்து கற்றுக்கொள்ளும் நல்ல அறிவு. ஓகேங்களா? கற்றுக்கொள்ளும் நல்ல அறிவு தான் வந்து என்ன வரும்? 7 பிரிவுகளுக்கும் நமக்கு வந்து பாதுகாப்பு தரும்னு திருவள்ளுவர் சொல்கிறார். அடுத்தது மாடு. மாடு என்ற சொல்லின் பொருள் என்ன? செல்வம். ஓகேங்களா? மாடு அப்படின்னா செல்வம். அடுத்தது நூல்களை எவ்வாறு கற்க வேண்டும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா குற்றமற. ஓகேங்களா? எந்த தப்பும் இல்லாமல் கரெக்டாக தெளிவாக படிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் குற்றமற கற்க வேண்டும். நூல்களை வந்து குற்றமற கற்க வேண்டும்னு திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்தது தவறான விடையை தேர்ந்தெடு. இதில் எது தவறுன்னு பாருங்கள். ஏமாப்புனா பாதுகாப்பு, சரி. அடுத்தது மாடுனா என்ன? செல்வம். உவப்பனா என்ன? மகிழ. மூணுமே சரி. அப்போ மாந்தர்னா என்ன? மக்கள். இதுதான் தவறு. ஓகேங்களா? இங்கே மனைவின்னு இருக்கு, தவறு. மாந்தர்னா யார்? மக்கள். அடுத்தது மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும், அதுபோல் மக்கள் நூல்களை கற்க கற்க எவை வளரும் என திருவள்ளுவர் கூறுகிறார்? அறிவு. ஓகேங்களா? மணற்பாங்கான இடத்துல வந்து தோண்ட தோண்ட எப்படி இருக்கும்? நீர் வந்து சுரக்கும். அதே மாதிரி மக்கள் வந்து நூல்களை கற்க கற்க அவர்களோட அறிவு வளரும்னு திருவள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் கல்விங்கிற டாப்பிக்கில் இருக்கிற 15 கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு தகவல் பற்றி பார்க்கலாம். Thank you.